பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு யுத்தம் தொண்ணூற்றி ஆறாவது நாளை நெருங்கி இருக்கிறது. பல உலக மாற்றங்கள். அதை காசா பகுதிக்குள் தினந்தினம் அழியும் இஸ்ரேல இராணுவத்தினர். நேற்று மட்டும் ஒரே தாக்குதலில் இருபத்தி ரெண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினரை அல் காசம் பிரிகேட்ஸ் அழித்திருக்கிறார்கள். நாற்பத்தி ரெண்டு மிலிட்டரி வெஹிக்கிள்ஸ் என்று சொல்லக்கூடிய இராணுவ வாகனங்களை அழித்திருக்கிறார்கள். அந்த ஆக்சிஸ் முழுவதும், அதாவது கான் யூனிஸில் இந்த பகுதியிலிருந்து ஆரம்பித்து சுஜையா, ரஃபா பார்டர் இந்த பகுதியில் மட்டும் ஐம்பத்தி ரெண்டு மிலிட்டரி ஆப்ரேஷன்ஸ். அதை அவர்கள் லாஸ்ட் வீக் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த ஒரு இதில் நடந்தது ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி மூன்று நேற்று மட்டும் ஒரே நாளில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நூற்றி மூணு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அழிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆயுதங்களை இவர்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். அப்போ அந்த ஐஓஎஃப்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அல்லது இஸ்ரேலி ஆக்குபேஷன் ஃபோர்ஸ், இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்களுடைய ஆயுதங்கள் இவர்களுக்கு கையில் கிடைக்கும். வீடியோ பப்ளிஷ் பண்ணுறாங்க. டனல்ஸுக்குள்ளால வர வச்சு டனல்ஸே மொத்தமாக பிளாஸ்ட் பண்ணிடுறாங்க, பார்க்க சகிக்கல. அதே மாதிரி ஆம்புஷ் காற்று கிடந்து பண்ணுறாங்க. இதில் ஒரு பெரிய அனாலிசிஸ் நேற்று வார் ரூமில் எல்லாத்துலேயுமே இதைத்தான் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இஸ்ரேல் சொல்லுது, எனக்கு நார்தன் காசாவில் கம்ப்ளீட் ஆப்ரேஷனல் கண்ட்ரோல் இருக்குது, நார்தன் காசாவில் நாங்கள் கையில் வச்சுருக்கோம், அதான் வடக்கு காசாவை கையில் வைத்திருக்கிறோம். அதனுடைய கதை உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அவங்க தொடக்க காலத்திலிருந்து முதல்ல குண்டு போட ஆரம்பித்ததே நா நார்தன் காசாவில் தான், வடக்கு காசாவில் தான். அதில் எண்பத்தி ரெண்டு சதவீதம் பில்டிங்கை இன்றைக்கி வரைக்கும் அழிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மக்கள் என்ன செய்தாங்கன்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஹமாஸோடைய கை ஓங்கினவுடன், ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் இருக்கும், அவங்க திரும்ப போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று, அவங்களுக்கு தைரியம் ஹமாஸ் சகோதரர்கள் கையில் தான் அது இருக்குன்னு. ரெண்டு, அப்படியே மரணம் வந்தாலும் நம்ம இந்த பூமியை விட்டு வெளியில் போகக்கூடாதுங்கிற இதில் போச்சாந்தாங்க. இப்போ எங்களுக்கு முழுமையாக நார்தன் காசா கண்ட்ரோலில் இருக்கிறதுனால தோல்வியை எப்படி சரி கட்டுறாங்க பாருங்கள். கண்ட்ரோலில் இருக்கிறதுனால நார்தன் காசா நாங்கள் இப்போ அங்கேருந்து வந்த பாலஸ்தீன முஸ்லீம்களை அங்கே போகிறதுக்கு அலோவ் பண்ணுறோம். நீ ஏடா அலோவ் பண்ணுவேன், நடு நடு வழியில் வச்சுலாம் குண்டு போட்டு கொலை செய்வேன். அப்போ இதை ஒரு அனாலிசிஸுக்கு ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு அவங்க நார்தன் காசால ஜெய்தூன் பகுதியில் மட்டும் நேற்று என்ன நடந்ததுங்கிறத ஒரு பட்டியல் போடுறாங்க. முதல்ல ஹமாஸ் சகோதரர் போராளிகள் காத்திருக்கிறாங்க. எதுக்கு? கொஞ்சம் மிச்சம் மீதி இருந்த இஸ்ரேலிய இராணுவ வீரர்களும் அங்கே சைத்தூன் பகுதிக்கு வருவதற்கு காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதிலெல்லாம் ரொம்ப பொறுமைசாலிகள். அந்த பொறுமைக்கு விளக்கம் அவங்கள்ட்ட தான் படிக்கணும். சபருங்கிறதுக்கு எல்லாரும் வாராங்க. ஒரு கூட்டம் ஒரு பில்டிங்கு உள்ளால ஏறுது, அப்படியே விட்டுறாங்க. பில்டிங் உள்ளால ஏறி பார்க்குறாங்க, ரொம்ப சேஃபாக இருக்கோம்னு. ரெண்டு மூணு துவாரங்களை போடுறாங்க துப்பாக்கி வச்சு சுடுறதுக்கு, அதையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்கியூ ஆப்ரேஷனுக்குள்ளே, அதாவது இவர்கள் சேதம் பட்டால் காயம்பட்டால் தூக்கிட்டு போகிறதுக்குள்ள ஒரு படையும் வந்து பக்கத்தில் நிற்கிது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படையும் போய் சேருது. உள்ள ஒரே அடி அந்த பில்டிங்கை தீர்த்துட்டாங்க, மொத்தமாக போய் சேர்ந்துட்டாங்க. அப்போ அதை லிஸ்ட்டு போடுறாங்க. வார் அனாலிசிஸ்டுகள் வந்து யுத்தத்தை ஆய்வு செய்யக்கூடியவர்கள் லிஸ்ட்டு போடுறாங்க. முதல்ல மானிட்டரிங் இஸ்ரேலி ஃபோர்ஸ், இஸ்ரேலிய படைகள் எப்படி வருதுங்கிறத என்ன செய்கிறாங்க, கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சில இடங்கள்ல அட்வான்ஸாக கேமரா வச்சுட்டு போயிடறாங்களாம். இவனை கேமரா இருக்கே தெரியாமல் அங்கே புதருக்குள்ளால அதுக்குள்ளால எல்லாம் இருந்து வந்து இடிபாடுகளுக்கு இடையிலுடைய பில்டிங்கில் ஏறுறது அது அவங்களுக்கு தெரியுது, கண்ட்ரோ அவங்க கண்ட்ரோலுக்கு தெரியுது. அப்போ மானிட்டரிங் இஸ்ரேலி ஃபோர்ஸ், அவங்க வந்து எங்கெல்லாம் போகிறாங்க எப்படியெல்லாம் வராங்கங்கிறத கேமராக்கள் வழியாகவும் மற்ற இது டாப் டவர் வழியாகவும் பார்த்துறாங்க. அடுத்தது ஆம்புஷ்க்கு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அவங்க ட்ராப்புக்கு வர்றது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வந்தவுடனே திடீர்னு அடிச்சுறாங்க. அடுத்தது நீங்கள் அதை ஒரு வீடியோவில் ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. ஒரு இடத்துல டீ கடையில் கூட்டின மாதிரி கூடி நிற்கிறாங்க, டப் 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 டப்னு அடிக்கிறாங்க, மரணம் அவர்களை தழுவிக் கொள்கிறது. அடுத்தது நிறைய சுரங்கப்பாதைகளை வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ என்னன்னா, இந்த சுரங்கப்பாதை அவங்க போகிறதுக்கு தனி, எதிரி படைகள் கண்டுபிடித்து அழிக்க வேண்டும் என்று உள்ளே வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் சுரங்கப்பாதை இப்படியெல்லாம் வேலை செய்திருக்காங்க பாருங்க. இப்போ ஒரு சுரங்கப்பாதைக்குள்ளால கொஞ்சம் பேர் போகிறாங்க. எலைட் ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இன்ஜினியரிங் ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நார்தன் காசால சைத்தூன் பகுதியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் ஆய்வு செய்தது. அப்போ அந்த இதுக்குள்ளால வராங்க. உள்ளே வந்து அவங்க ஓஹோ இதுதான் நம்ம கண்டுபிடிக்காமல் கஷ்டப்பட்ட இதுதான் இந்த சுரங்கப்பாதை தான்னு உள்ளே வராங்க, டக்குன்னு அடிச்சுறாங்க. அதாச்சா. அடுத்தது ஃபைனலி கடைசியாக அவங்க புகலிடம் இருக்கக்கூடிய blowing a house where they took shelter. அவங்க எங்கே வந்து அடைக்கலம் புகுந்து இருந்துக்கிட்டு ரொம்ப சேஃபாக ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு சண்டை போட்டுக்கிட்டு சாயங்காலம் வந்து படுத்துக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அங்கே அவங்கள வர விட்டு அடிக்கிறது. அடுத்தது இந்த கிளீன்சிங் ரெஸ்கியூ. முன்னாடியெல்லாம் ரெஸ்கியூக்கு வரக்கூடியவங்களை விட்டுருவாங்க, இப்போ ரெஸ்கியூக்கு வரக்கூடியவங்களை உள்ளே விடுறாங்க. விட்டு அவங்க அந்த பணங்களெல்லாம் பொறுக்கிட்டு போகும்போது ரெஸ்கியூ கட் ஆப்ரேஷன் டீம்னு ஒன்று வச்சுருக்காங்களாம். ரெஸ்கியூ பண்ண வரக்கூடியவங்களை ஒரே அடியாக போட்டு தள்ளுறதுக்கு அதையும் அவங்கள இராணுவ வீரர்கள் தான் அவங்களே அழிச்சிறாங்க. அடுத்தது coordinating the various Hamas forces.
அதாவது இந்த கேமராவில் வந்த செய்தியை இவங்களுக்கு சொல்கிறது, இவங்களை அங்கே இருக்கா அங்கே இருக்கான்னு சொல்லி இப்படி கோஆர்டினேட் பண்ணுறது. இது பெரும்பாலும் ஃபோனு அந்த மற்ற எலக்ட்ரானிக்குன்னு சொல்லக்கூடிய மின்னணு சாதனங்களால் பண்ணுவது இல்லை. ஒவ்வொரு ஓடி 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 போய் செய்தியை சொல்லிக்கிடுது. அடுத்தது என்ன செய்கிறாங்கன்னா டெவலப்பிங் அப்புறம் சேஃப் ரிட்டர்ன் எல்லாம் முடித்து கொத்து கொத்தா இஸ்ரேல இராணுவத்தை அழிச்சுக்கிட்டு நேராக தங்களுடைய இடங்கத்துக்கு வந்துடுறாங்க. அடுத்து அதை அது எட்டாவது கமாண்ட் அவங்களுக்கு. ஒன்பதாவது கமாண்ட் என்ன செய்யணும்னா டெவலப்பிங் மீடியா கண்டென்ட், இதெல்லாம் எடுத்து உலக நாடுகளுக்கு போடணும்ல. அது கடைசியில் sending it to the world, உலகத்துக்கு அந்த வீடியோக்களை அனுப்பி விடுது. இப்படி பத்து வேலைகளை அவர்கள் எவ்வளோ நேரத்தில் தெரியுமா செய்கிறாங்க? ராத்திரி ஒன்னே காலுக்கு ஆரம்பிக்க பன்னெண்டே காலுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஆட் ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி எட்டு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. டைம் போட்டு ரெக்கார்டு பண்ணி இந்த அளவுக்கு எலக்ட்ரானிக் மிஷின்லாம் உள்ள வேலை செய்யுது, அவங்க கையில் வேலை செய்யுது. அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதே வீடியோவில் பின்னாடி சொல்கிறேன். அப்போது இவ்வளவுத்தையும் பண்ணிக்கிட்டு இப்படி கம்ப்ளீட் கண்ட்ரோலில் இருக்கிறது யார் இப்போ நார்தன் காசால? நீ சும்மா ஏதோ பெருந்தன்மையால் நான் அந்த மக்களையெல்லாம் போக சொல்கிறேன்ல, அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டாங்க. அதே பெருந்தன்மையால் நான் காசா மக்களை வந்து அவங்க நார்தன் காசா மக்களை அவங்க வீட்டுக்கு போக அலோவ் பண்ணுறேன் அப்படின்னு பெரிய ஒரு சண்டை மருதம் பண்ணுற, அப்படி அல்ல, நீ அழிந்து போய் விட்டாய் என்று. அடுத்தது complete operation control in Khan Younis. Khan யூனுஸில் யாருக்கு முழு ஆதிக்கம் இருக்கிறது என்பதை அனலைஸ் பண்ணுறாங்க. நீ கான் யூனுஸுக்கு முன்னாடி உள்ளேயே போயிடுவோன்னா இப்போ பக்கத்திலே போக முடியல. எல்லாம் உங்களை அடித்து அடித்து வெளியில் கொண்டு வந்து கான் யூனுஸுக்கு வெளியில் இருந்து நீ கற்பனையில் தான் பார்க்கலாம் கான் யூனுஸை. அப்படி அங்கே வந்து கான் யூனுஸ்லேயும் ஒன்று ஒன்று இல்லாமல் ஆக்கிரு ஆக்குறாங்க. அப்போ இந்த கான் யூனுஸ் பகுதியில் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஒன்று அல் காசம் பிரிகேட்ஸ், இன்னொன்று அல் குத்ஸ் பிரிகேடு. இவங்க ரெண்டாக பிரித்து இவங்க ஒரு இவங்க ஒரு ஆக்சிஸில் சண்டை போடுவாங்க. அதாவது அவங்க நாலஞ்சு இடங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் இஸ்ரேல படைகளை உள்ளே விடாமல். அதே மாதிரி அல் காசம் ஒரு இதை இது பண்ணிக்கிட்டாங்க. அடுத்தால அவ அங்கேயும் என்ன டாக்டிக்ஸ்னா அங்கே ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் பில்டிங் அடிச்சாச்சு. இருந்தாலும் இந்த இடிபாடுகளுக்கு இடையில உள்ள இதில் தான் இவங்க போய் தஞ்சம் போக வேண்டியது இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க இஸ்ரேலிய இராணுவம் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக நடக்கிற மாதிரி தெரிய தெரியல. ஒரு விரக்தியிலையும் வேற வழி இல்லாமே நடக்கிற மாதிரி தெரியுது. நம்ம அந்த தொண்ணூற்றி ஆறு நாளையில் அக்டோபர் இருபத்தி ஏழில் இவங்க நிலவெளி தாக்குதலை தரைவழி தாக்குதலை ஆரம்பித்தாங்க. அப்போ இருந்து இன்னைக்கு வரைக்கும் இவங்க ஒரு பில்டிங்கில் போய் ஷெல்டர் எடுக்கிறதும், அது ஒருத்தருக்கு தெரியாமல் இருக்கிறோம்னு அவங்க நினைக்கிறதும், பிறகு அந்த பில்டிங்கை இவங்க ஒரே அடி அடித்து உடைக்கிறதும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதுக்கு பிறகு ஒரு பில்டிங்கில் போய் தங்குறேன்னா அவங்க ஒன்றும் முட்டாள் இல்லை, வேறு வழி இல்லை.
அப்போ அந்த பில்டிங்கு உள்ளாலே இவன் கேமரா வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கான் எப்போ வருவான்னு. அப்போ ஒரு பத்து பில்டிங்கில் வச்சா எந்த பில்டிங்கு போகிறான்னு தெரிஞ்சது, ஃபுல் டீட்டெயில்ஸும் அவன் கையில் இருக்குது. அதை வச்சுட்டு பிளான் பண்ணி அடிக்கிறான். இதை வந்து இப்போ ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, தெளிவாக வீடியோ போட்டு இதுதான். அப்போ இப்போ நெதன்யாகு என்ன செய்துக்கிட்டு இருக்காருங்கிறத சொல்கிறாங்கன்னா, நெதன்யாகு தோத்துக்கிட்டு இருக்கேங்கிறத அவருக்கு நல்லா தெரியுது. ஆனால் யுத்தத்தை நிறுத்த மாட்டார். எப்படி நிறுத்த மாட்டார்னா, வாய்ஸ் அவுடால அவர் நடத்திக்கிட்டு இருப்பார். கேன்ஸுங்கிற அவரோட மிலிட்ரி அட்வைசர் சொல்கிறான், ஸ்லோலி எண்டிங் the வார், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அந்த யுத்தத்தை நிறுத்திடுவார், without declaring the war is over. யுத்தம் முடிந்து விட்டது என்று சொல்லாமலே நடத்து யுத்தம் யுத்தத்தை முடித்து விடுவார். ஆனால் அதன் மூலம் யுத்தம் நடந்து கொண்டே இருக்கிறது நடந்து கொண்டே இருக்கிறது செய்தியை சொல்வதன் மூலம் அவருடைய பதவி காலத்தை நீடித்துக் கொள்வார் அப்படின்னு சொல்றார். இதனால உன்னுடைய இந்த பைத்தியக்காரத்தனங்களுக்கெல்லாம் நான் ஆள் இல்லைன்ட்டு நேற்று ஒரு அமைச்சர் கேபினெட்ல இருந்து ரிசைன் பண்ணா, இப்போ கேன்ஸ் வந்து ரிசைன் பண்ணுவாருன்னு இருக்கு. அப்போ ஒரு ரகசிய மீட்டிங் நடந்திருக்கு. இப்போ இதில் இந்த பேஸ் மேக்கர் நெதன்யாகு கலந்துக்கிட்டாரா என்னான்னு தெரியல. ஒரு ரகசிய மீட்டிங் நடந்திருக்கு. அதில் யூத பயங்கரவாத சிந்தனை கொண்ட அந்த போர் அமைச்சரவையில் இருப்பவர்களெல்லாம் இப்படி நெதன்யாகு காலவார்னா கேன்ஸும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டா நம்ம வந்து அந்த யுத்தத்தை எப்படி தொடரலாம் அப்படிங்கிறத பற்றி ஆலோசிச்சுட்டு இருக்கிறாங்களாம். இப்படி ஒரு செய்தி வருது. அப்போ நெதன்யாகு என்னமெல்லாம் போட்டு அந்த மக்களை குழப்புறாங்க பாருங்க. இப்போவும் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப்னு சொல்லாங்க, hundreds of wounded soldiers daily arriving at various hospital, வேற பல்வேறு மருத்துவமனைகளுக்கும் வருகிறார்கள். ஆனால் எதாவது செய்யணுமே, என்ன செய்யுது? நுசுரத்தில் பாம்போடு, டயர் பலாவில் பாம்போடு, அப்பாவிகளை கொலை செய் அப்படின்னு சொல்லி அந்த கொலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் இன்ன இன்னைக்கு டேட்டில் நம்ம பார்க்கும்போது இந்த பிணங்களின் எண்ணத்தை எண்ணி பார்ப்பாங்க சிலர். அப்படி பார்த்தா இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பிணங்கள் விழுவது எண்ணிக்கை அதிகம், அந்த அப்பாவிகள் குறைவாகத்தான் கொல்லப்படுகிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஆனால் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் உணவுக்கும் தண்ணிக்கும் கஷ்டப்படுகிறார்கள். நான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு ரகசியத்தை சொல்லுவேன்னு சொன்னேன்ல, எப்படி இவர்களுக்கு இந்த க எலக்ட்ரானிக் டிவைசஸ்ஸு, உணவு, ஆயுதங்கள்லாம் கிடைக்குன்னு நேற்று இஸ்ரேலுடைய அமைச்சர் இராணுவ அமைச்சகம் ஒன்று சொல்லியிருக்கு. அதை நத்தியானுகவும் ஒத்து ஊதியிருக்காரு. அவர் ஊதுனாரா, அவர் பேரில் ஊதப்பட்ட, ஏன்னா அவர் உடம்பு சரியில்லைங்கிறதுக்கு நம்ம நம்ம கண்டுபிடிச்ச அந்த இதுக்கு இன்னும் சரியாக ஒரு ஆன்சர் கிடைக்கல. அது இருக்கட்டும். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எகிப்து இவர்களுக்கு உணவும் மற்ற பொருட்களும் அண்டர் கிரவுண்ட் வழியாக கொடுக்குது. இது அமெரிக்காவினுடைய இன்டெலிஜென்ஸ் எங்களுக்கு சொன்னது.
ஆனால் அமெரிக்கா வந்து எகிப்தோட யுத்தம் ஆரம்பிச்சிடாதேன்னு சொல்லியிருக்கு. எகிப்து யுத்தம் ஆரம்பிக்கிற மூட்ல எல்லாம் இல்லை. ஆனால் ஆரம்பத்தில், அதாவது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு அறுபது நாளைக்கு அல்லது எழுபது நாளைக்கு முன்னாடி நான் சொன்னேன், இவர்களோட டனல்ஸ் வந்து வெறும் காசா பகுதிக்கு உள்ளால மட்டும் இல்லை, எகிப்துக்கும் போகுது. அது வழியாக உணவுப் பொருட்களும் ஃபியூவல் எரிபொருள் ரொம்ப முக்கியம். தொண்ணூற்றி அஞ்சு நாளாக நம்ம கவனத்திலிருந்து தவறுனது, எரிபொருள் இல்லாமல் அங்கே வேலை நடக்காது. அந்த எரிபொருள் உணவுப் பொருள் எல்லாம் வருகிறது என்பதுதான் உண்மை. நேற்று எங்கள் அப்பா குதிலுக்கால இல்லைங்கிற மாதிரி ஒரு வீடியோ வருது. மக்களெல்லாம் ஒரு இடத்துல உணவுப் பொருளுக்காக காத்திருக்கிறார்கள். அது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உணவுன்னு சொல்லலை. சில இடங்கள்ல உருவா, அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் ரிலீஃப் ஒர்க்ஸ் ஏஜென்சியோட உணவுப் பொருள் போட்டு பொட்டெல்லாம் வாங்குறதுக்கு மக்கள் வந்து காத்து நிற்கிறாங்க. இந்த ரஃபா பார்டர் வழியாக சுரங்கப்பாதை வழியாக வந்து உணவு வாங்குறதுக்கும் காத்து நிற்கிறாங்க. அவன் அந்த உருவாக்கு கூட்டம் அதிகமாக இருந்தனால அங்கே குண்டு போட்டிருக்கான். பெரிய கேஷுவாலிட்டியில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் மௌத்தாயிருக்காங்க. அந்த மாதிரி எகிப்து மேலே இல்லாட்டாலும் கீழே, பூமிக்கு கீழே உதவி செய்வதாகத்தான் இன்டெலிஜென்ஸ் சொல்லுது. நம்மளும் ஒரு அறுபது எழுபது நாளைக்கு முன்னாடி அதை சொல்லியிருக்கோம். அந்த உதவி வந்து கொண்டு தான் இருக்கிறது. காற்றை குடிச்சிட்டு சண்டையெல்லாம் போட முடியாதுங்கிறத நம்ம இந்த பதிவு முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா என்ன செய்திருக்குது, நேற்று அமெரிக்கா ஹிஸ்புல்லா நேற்று அவங்களோட இன்டெலிஜென்ஸ் விங்க அவ்வளோத்தையும் அடித்து உடச்சிருக்கு. ரெண்டு மூணு ட்ரோன்ஸையும் கை கைப்பற்றிருக்காங்க. இப்போ இஸ்ரேலு அந்த வ வடக்கு இஸ்ரேலில், நார்தர்ன் இஸ்ரேல், அதாவது லெபனான் பார்டரில் இருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வர வேண்டியதாக போச்சுது. இப்போ லெபனானுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் லெபனானுக்கு உள்ளால அந்த அறுபத்தேழில் கொஞ்சம் பிடிச்சா பாருங்க, அந்த இடத்துல இருந்து அவங்களை அகற்ற வேண்டியது. அவர்கள் விரைவிலேயே அதை அகற்றி விடுவார்கள். அதை விட அது அல்லாமல் அறுபது எழுபது அறுபது எழுபது லாக்கெட்டு போயிட்டே இருக்குது. அந்த இடங்களை பட்டியல் போட்டால் நிறைய வரும். ஆனால் கலீலிங்கிற இடத்த கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணி விட்டாங்க. கலீலிங்கிற இடத்த, இஸ்ரேலில் உள்ள அந்த இடத்த அவங்க ஒன்றுமே மக்கள் மூவ் பண்ண முடியாது, அந்த பக்கம் போக முடியாது, இந்த பக்கம் போக முடியாது, எல்லாரும் க கிளம்பி போகிறாங்க. அதே மாதிரி தான் ராமலால. அதுக்கு அடுத்தால இஸ்ரேல் இப்போ ஒரு இதை சொல்லியிருக்கு, பிலாடல்பியா ரூட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த எகிப்து பார்டரில் எகிப்து வந்து கொஞ்சம் பூமியை விட்டு தரணும், நாங்களும் அந்த எகிப்து பார்டரோடு வரக்கூடிய காசா பகுதியிலையும் கொஞ்சம் பகுதியை விட்டு ஒரு பாதுகாப்பு வளையத்தை அமைத்து கொள்வோம் என்று அதுக்கு எகிப்து முடியாதுன்னு சொல்லியிருக்கு. அது நாங்கள் அப்படி தர முடியாது அப்படின்னு. ஏன்னா அந்த பகுதி வழியாக தான் உணவும் மற்ற இதுகளும் போராளிகளுக்கு வருகிறது என்று எங்களுக்கு அமெரிக்கா தகவல் சொல்லியிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பிலாடல்பியா ரூட்டை நீ தொடவே முடியாதுன்னு இஸ்ரேல் சொல்லியிருக்கு. இதனிடையே வேறொரு அதிசயம் ஆனால் உண்மை என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நம்ம இருபத்தி ஆறு அரப் ஏசியன் கண்ட்ரிஸ், அரபு நாடுகளும் ஆசிய நாடுகளும் சேர்ந்து நேற்று ஒரு எமர்ஜென்சி பார்லிமெண்ட் மீட்டை ஈரான் நடத்தியிருக்கு. அதில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அவன் பயங்கரமாக முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்கிறான், குறிப்பாக பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இருக்கிறான். அதாவது ரெட் சீல இப்போ ஹவுத்தீஸு கூட பல கப்பல் போக்குவரத்து நிறுவனங்களும் ஒப்பந்தம் போட்டிருக்கனால ஹவுத்தீஸ் என்ன செய்கிறாங்க, சில இதையெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் ரெட் சீ வழியாக போகலாம்னு சொல்லி என்ன டிக் மார்க் கொடுக்குறாங்க. அந்த கப்பல்களை யூஏஇ அடிக்குதான். இத்தது அந்த வீணா அவங்கள வந்து நீ விட்டுக்கிட்டு எங்களை தா தாக்கிட்டான்னு சொல்லி ஹவுத்தீஸுக்கு மேலே பழியை போட்டு ஒரு பெரிய யுத்தம் வரணுங்கிறதுக்காக அதை ஹவுத்தீஸோடைய போராளிகள் குழு க்ளீனாக சொல்லிருக்காங்க, இந்த மாதிரி வேலை செய்யாத அப்படின்னு. ஆனால் இந்த இருபத்தாறு நாடுகளுடைய பார்லமெண்ட் கூட்டத்தில் யூஏயும் வந்திருக்கு. ஒரு நல்ல வேலை நடந்திருக்கு. அதாவது ஒரு சின்ன வரலாற்று சம்பவங்களை உங்களுக்கு சொல்லி சொன்னால் அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு சொன்னால், சலாவுதீன் அய்யூபி முதல் சிலுவை போரில் வந்து ப பைத்துல் மகதச அல் அக்ஸா பள்ளிவாசல் உட்பட்ட பகுதிகளை மீட்கும் போது அவர் வந்து எல்லா குறுநில முஸ்லீம் மன்னர்களையும் ஒன்று சேர்த்துட்டார். ஒரே அந்த பார்டரில் இருந்த ஒன்று ரெண்டு பேர் ஒத்துக்கிடலை. அவங்கள கூப்பிட்டு மீட்டிங் போட்டார். போட்டு நம்ம எவ்வளோ பெரிய மகத்துவமிக்க ஒரு பள்ளிவாசலை மீட்க வேண்டியது இருக்குது, அதுக்கு மேலே சிலை இருக்குது, அதுக்கு மேலே அங்கே வந்து அதை வந்து ஒயின் கிளப்பாக மாற்றி வச்சுருக்காங்க பள்ளிவாசலை, நம்ம அதை மீட்கணும்னு சொன்ன நேரத்தில் அந்த ஒரு குறுநில மன்னன் மட்டும் எதிரிகளுக்கு பக்கத்தில் போய் நின்றுட்டு அவங்கள்ட்ட எனக்கு உதவி செய்யுங்க, நான் சலாவுதீன் அய்யூபியை அழிக்கிறேன்னு சொன்னான். அவனை கூப்பிட்டு மீட்டிங்கில் பேசினார், கேட்கல. கடைசியில் அவனை வேற விதமாக க கையகப்படுத்தி போட்டுக்கிட்டு அவர் பாட்டுக்கு போய் பைத்துல் முகதஸை மீட்டார். அதே மாதிரி தான் இந்த யூஏக்கு நடக்குமாங்கிறது வேற விஷயம். ஆனால் கூப்பிட்டு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. அதில் முத்தாய்ப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், அமெரிக்கானுடைய ஹியூமன் ரைட்ஸு, இஸ்ரேல் பேசுகிற ஹியூமன் ரைட்ஸு, மேலே நாட்டவர்கள் பேசுகின்ற மனித உரிமை மனித உரிமைகள். இப்போ ஒரு செக்ஸஸ் ஸ்கேண்டல் ரோட்டில் சுற்றிட்டு கிடக்கு, அமெரிக்காவில் நடந்தது. அப்போ இவனெல்லாம் பெண்களுடைய உரிமையை பற்றி பேசுகிறது, குழந்தைகளுடைய வாழ்வுரிமையை பற்றி பேசுகிறது, மனித உரிமையை நாங்கள் தான் வ வளர்த்தெடுக்கிறோம்னு சொல்றதெல்லாம் எவ்வளோ பெரிய பொய் பித்தலாட்டம் என்பதை நாம் இதில் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து சிரியா என்ன செய்தாரு, அமெரிக்காக்காரனும் அங்கே வந்து என்ன செய்யிருக்கான், ஒரு வீட்டை ஒரு இடத்த எடுத்து கசாரக் என்ற இடத்த எடுத்து உல்லாசபுரியாக மாற்றி வச்சு வாழ்ந்துட்டு இருக்கானோ. ஒரே அடிநாத்து அவங்க இனிமேல் அங்கே உல்லாசமாக இருக்க முடியாதுன்னு. என்ன மீடியாவில் என்ன வருதுன்னா, ஈராக்கு சிரியாவினுடைய போராளிகள் குழு அமெரிக்காவை வெளியில் போன்னு சொல்லிட்டாங்க, டேட்டு தான் சொல்லலை, இனிமேல் டேட்டை சொல்லி அடிப்பாங்கங்கிற அளவுக்கு அது போகுது. ஆக அடுத்தது ஐசிசியில் பெரிய மாற்றங்கள்லாம் வந்துருக்கு. நம்ம வழக்கமான தகவலை விட்டுட்டு கொஞ்சம் அந்த பக்கம் போக வேண்டியிருக்கு. எப்படின்னா, செயல் நாட்டை சார்ந்த நூறு வழக்கறிஞர்கள் இன்னொரு கேஸை போட்டிருக்காங்க. நாளைக்கு அதாவது பதினொன்று பன்னெண்டில் இஸ்ரேலுக்கு மேலே வரக்கூடிய விசாரணையில் ஆயிரம் எவ்வளவு ஆயிரம் உலகம் முழுவதும் உள்ள மனித உரிமை ஆர்வலர் குழுக்கள் எவிடன்ஸோட போகிறாங்க, எவிடன்ஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ இஸ்ரேலை கிடுக்கு பிடிக்கு உள்ளால வச்சுருக்காங்க. அந்த கிடுக்கு பிடிக்கு உள்ளால வச்சிருக்கையில் இஸ்ரேலும் கலந்துக்கிடுவோன்னு சொல்லுது. ஆனால் அமெரிக்காவும் இன்னும் கொஞ்சம் சிலரும் இஸ்ரேலை உதவி செய்கிற மாதிரி அக்டோபர் ஏழில் அது நடந்து இது நடந்துன்னு கொண்டு வருவாங்கன்னு சொல்லி வேற ஒரு நூறு லாயர்ஸ் ஒன்றா சேர்ந்து இடிபாடுகள் பில்டிங்கெல்லாம் இடிச்சிருக்கு பாருங்க, அந்த இடிபாடுகளும் ஜெனோசைடில் சேர்க்கணும்னு கொஞ்சம் எவிடன்ஸ் ஃபோட்டோகிராஃப் அது இதெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. இப்போ அவங்க கேட்குறது என்னென்னா, நத்தியா இஸ்ரேலை இனப்படுகொலை செய்த நாடுன்னு குற்றம் சாட்டி உடனே அதற்கு சம்பந்தப்பட்டவர்களை சிறைபிடிக்க வேண்டும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக அந்த மக்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும், இழப்பீடுகள் கொடுக்க வேண்டும் என்று ஆரம்பித்து இருக்கிறார்கள். இன்றைக்கு இன்னைக்கு வரைக்கும் டே இன்னைக்கு டேட்டில் இந்த அப்பாவிகள் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி ப பத்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தேழு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இவர்கள் இந்த விலையை தந்து உலக நாடுகளுக்கு மேலை நாடுகளினுடைய மனிதாபிமானம் என்றால் என்ன, மனித உரிமை என்றால் என்ன, அவர்கள் தங்களுக்கென வருகின்ற போது எவ்வளவு கேவலமாக நடந்து கொள்வார்கள் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. அதை இருபத்தாறு அரபு நாடுகளும் ஆசிய நாடுகளும் கலந்து கொண்ட மாநாட்டில் பார்த்துக்கிடுங்க, இதுதான் இவங்க லட்சணம், தனக்குன்னு வரும்போது எப்படி இருப்பாங்க என்று சொல்லிட்டு இன்னொரு பாயிண்ட்டையும் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. உக்ரைன்ல புட்டினுக்கு உடனே வாரண்ட் இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதுக்கு ஏகப்பட்ட நாடுகள் வந்து உதவி செய்தது உக்ரைனுக்கு. அந்த உதவியை இப்பொழுது காசாவில் இறந்து மடிந்த அந்த சகோதரர்களுக்கு செய்வார்களா? இல்லை, காசாவுக்கு ஒரு நீதி, முஸ்லிம்களுக்கு ஒரு நீதி, உக்ரைன் மக்களுக்கு ஒரு நீதி என நடந்து கொள்வார்களா? இந்த மேலை நாட்டவர்களின் உண்மை முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிற காட்டுவதும், அதன் பிறகு இவர்களை எந்த நிலையிலும் எந்த மனித உரிமைகளுக்கும் நாம் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள மாட்டோம், ஜனநாயகத்துக்கும் உண்மையாக முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள மாட்டோம் என்று இந்த சில நாடுகள், கீழறுப்பு நாடுகள் இருக்குல்ல, இந்த யூஏன்னு சொல்லக்கூடிய யுனைடெட் அரப் எமிரேட் போன்ற நாடுகளுக்கு உணர்த்தி அவர்களை அதிலிருந்து கொண்டு வந்து ஒரு பெரிய உலக போரத்தை அவர்கள் அமைக்க இருக்கிறார்கள். அந்த உலக அமைப்பின் வழியாக இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீன மக்களுக்கு நிரந்தர விடுதலை கிடைப்பதற்கு ஏற்பாடு நடக்கும் என எதிர்பார்க்கிறோம். இணைந்திருங்கள், எல்லா செய்திகளும் உடனுக்குடனும் கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.